நம் பிரச்சனைகளுக்கு ஔஷதம் அருந்தலாமா? வேல் மாறல் முதல் இரண்டு பாடலை பார்ப்போம். வேலும் மயிலும் சேவலும் துணை, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம், எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிரமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம், எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அப்படின்னா திருத்தணியில ஞான சூரியனாயிருக்கும் முருகா, மயில் வாகனா, நின்னை என் உள்ளத்தில் வேலாக குடி வைத்துள்ளேன், என்னை காத்து அருள்வாயாக. அந்த வேல் எப்படி இருக்கு அப்படின்னா வள்ளியம்மையின் கண்களைப் போல உள்ளதாம். அது ஏன் வள்ளியம்மையின் கண்கள் அப்படின்னா, வள்ளி என்றால் வள்ளல், அள்ளி கொடுக்கும் தன்மை உள்ளவள். அதாவது முருகர் பத்து வரம் கொடுத்தா வள்ளியம்மை நூறு வரம் தருவாளாம். அம்மா அல்ல, அதனால அந்த பார்வைக்கு ஒப்பானதாம் வேல். அப்போ அது நம்மை எப்படி காப்பாற்றும்னு பாருங்க. ஆஹா, வேலவனே காப்பாய் ஆக.